Saravanan sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி பாருங்க. சரியான வண்டி, தரமான வண்டி, விட்டுறாதீங்க. 2006 மாடல், ரெண்டு owner, ZXI, AC, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக், டமால் டமால் நச்சு, ரெண்டு ஏர் பேக்கு, செம்மையாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்க வண்டி. கண்ணாடி பட்ட கண் தெரியல சார், இது கேட்டிடுறேன். அப்பா சரியான வண்டி பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. 2006 7 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, 2028 வரையும் பேப்பர் கரண்ட்டு, பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் நச்சுன்னு இருக்கு பாரு. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2 ரூபா. செம்மையான வண்டி சார். அதாவது 40,000 வேலை செய்திருக்காங்க வண்டி மட்டுமே. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, சீட் கவர்லேருந்து, சஸ்பென்ஸ் வந்து நாலு வீல், அலாய் வீல், நாலு டயர், புது டயரு, 45,000 கொடுத்து வேலை செய்கிறாங்க. வண்டினா வண்டி 100க்கு 100, 100%. 120 கிலோமீட்டர் ஓட்டு வந்தால் பூ பூ மாதிரிக்குது, பூ பூ மாரி சார். அதாவது மல்லிப்பூ இட்லி மாதிரி சார். தட்டில் வைக்குதா தலையில் வைக்குதா அது மாரி சார் வண்டி, நச்சுன்னு வண்டி. அதே மாதிரி 2011 மாடலு, 12 ரிஜிஸ்டரு, 10 11 ரிஜிஸ்டரு, ரெண்டு owner, Quadrajet Indica Vista top model, AC, power steering, power window, central லாக்லாம். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 2.25 ரூபா கேட்குறாங்க. 2.25 கிடையாது, 2 ரூபா கிடையாது, 1,90,000 கிடையாது, 1.85 கிடையாது, வெறும் 1,25,000 நான் தரேங்க. டீசல் டீசல் குவாட்ரா ஜெட் இன்ஜின் நல்லா இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,25,000 சொல்கிறாங்க. கிட்டவா, பணத்தை கண்ணில் காட்டு. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். விட்டுறாதீங்க, நல்லா இருக்க வண்டி. நாலு டயரு புது டயரு, 60,000 வேலை செய்திருக்காங்க வண்டியை. வண்டி பார்த்தா அது மாதிரி 100 ரூபா உள்ள இன்டீரியர்லாம் காட்ட போகிறேன். சரியான வண்டி சார், சூப்பராக சார் வண்டி. ரெண்டுமே ரதம் ரதம் மாதிரி இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை லீவு, வரவங்க சனி ஞாயிறு வந்து லட்டுமே தின்னுங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் நான் கோயிலுக்கு போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ கோயில் கும்பிட்டு போகிறோம். நீங்களும் போயிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆஃப் டே கூட கிடையாது, ஃபுல் டே லீவு. தை மாதம் சார். சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. டச்சு செட்டு அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட 60,000 ரூபாய் கிட்ட செலவு பண்ணிடுறேன் வண்டி மட்டுமே. அலாய் வீலு, புது டயரு, சஸ்பென்சரு, சரியான வண்டி சார். 2.25 லட்சம் சொல்கிறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அதாவது டாப் மாடல் வந்து ZXI, AC, power steering, power window, central lock எல்லாமே சரியான வண்டி சார். இதுவும் பாருங்கள், விஸ்டா பாருங்கள், டிங்கரிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி சஸ்பென்சர் சீட் கவர், இதுவும் 60 65,000 வேலை செய்திருக்காங்க. நல்லா இருக்கு வண்டி. உள்ள இன்டீரியர் சீட்லாம் காட்டுறேன் பாருங்க. ஒரு சீட்டு மட்டும் போடுங்க சார். நம்ம பால் ஒருத்தருக்காரு, ஒரே ஒரு சீட்டு கவர் மட்டும்தான் போடணும். இது பார்த்தீங்கன்னா 84,000 ஓடிக்குது. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 64,000 ஓடிக்குது ரெண்டுமே. அது பெட்ரோல் வண்டி, இது டீசல் வண்டி.
சூப்பரான வண்டி, விட்றாதீங்க. நல்ல தலை தெளிவாக தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக வண்டி தரேன், விட்றாதீங்க. நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் தெரியுமா, விலை கம்மியாக கொடுக்கணும், எல்லாரும் பயன்படணும்னு ஆசை எனக்கு. வாங்க, இன்னும் நிறைய வண்டிங்கெல்லாம் வருது. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிவிட்டு சனிக்கிழமை ஒரு நாள் இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை லீவு, வந்துடுங்க, விட்றாதீங்க. இப்போவும் சொல்கிறேன் சார், எப்போவும் சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பனை விட்றாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, நல்லா இருப்போம் எப்பவுமே. இந்த அப்பாவுக்கும் பிள்ளைக்கு இருக்கிற உறவே வேறு தான். நல்லா ஒன்று பாருங்கள், ஒரு பிள்ளையை வளர்த்தாலும் சரி, அப்பா அம்மா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு பையன் 16 வயசில் வந்து வேலைக்கு போகிறான்னா அப்பா சரியில்லைன்னு அர்த்தம். அதே பையன் வந்து 61 வயசில் அப்பா வேலைக்கு போகிறான்னா புள்ள சரியில்லைன்னு அர்த்தம். பார்க்குற பணம் சம்பாதிலாம் கவலைப்படாத, கஷ்டப்பட்டு சம்பாதி சார். உழைப்பு இருக்கணும், உழைச்சி பண்ணுங்க. அப்படி முடியலையா கவலையப்படாத, அக்கா கிட்ட கடுகு டப்பா இருக்கும், மிளகா டப்பா இருக்கும், அதே புத்துனாக்கா பருப்பு டப்பா எல்லாம் தூக்கணும் விட்டாத. அக்கா அன்பே என் செல்லமே ஆறு உயிரம் சொல்லிப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாங்க, கவலையே படாதீங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா பீரோ ஃபுல்லாக துட்டு வச்சு யாராக எடுத்துன்னு போங்க. சூப்பராக சார் வண்டி, விட்றாதீங்க, நல்ல வண்டி. 2006 மாடலு, 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, பெட்ரோல் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க, உள்ளே வச்சு வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2011 மாடல், 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபா சொல்லாங்க, 1,70,000 சொல்கிறாங்க. கெட்டவா பணத்தை கல்லில் கண்டு எடுத்துறா. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்டில் நம்ம இடம். சார் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். எப்படியா நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார். சூப்பராக பெட்ரோல் வண்டி நல்லா நச்சுருக்கும். சிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, அந்த வார்த்தை இருக்கக்கூடாது சார். எதுலுமே ஏபிஎஸ் பிரேக்லாம் பாருங்க. இதில் விஸ்டாவில் வந்து புகையும் கிடையாது, ஆயில் அடிக்காது. சூப்பராக ஒரு வண்டி நல்லா இருக்கும் பாருங்க. ஒரு கூலண்ட் ஆயிலாம் கூட பாருங்க, கூலண்ட் ஆயில் காட்டு இதை பாருங்க, சூப்பராக இருக்கும் கூலண்ட் ஆயிலாம் அருமையாக பாருங்க. நல்லா செத்துலாம் சார் தாராளமாக. சார் பாருங்கள், புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பாருங்கள், தயவுசெய்து லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது. அதே மாதிரி இருக்கா ஃபோன் பஸ்ஸு ஃபோன் பண்ணலாம் கேட்க நேரடியாக வாங்க, பார்த்து எடுத்துன்னு போங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் வீடியோ லைவாக வரும். அதேமாதிரி வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் சொல்கிறேன். நான் தான் வாட்ஸ்அப் கதையை பற்றி சொன்னேனே, அதெல்லாம் வாட்ஸ்அப்புக்கு வந்து கேட்டு கேட்டு வந்துட்டு போகிறீங்க. வாட்ஸ்அப்பில் போட்டோலாம் அனுப்ப முடியாது, நேரடியாக வாங்க.
எனக்கு வாட்ஸ்அப்பில் சின்ன செல் வச்சுக்கிறேன். நீ நம்ப மாட்டீங்க சார், ஒரு குறையே வேணாம். எங்கள் வாட்ஸ்அப் பண்ண ஒத்துக்கிறா பாருங்க, அவருக்கு வந்து இது போட்டு கொடுத்த ஃபோன் போட்டு கொடுத்த நம்பர் பேசிட்டு 1 மணிக்கு எழுந்து ஃபோன் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஆம்பளை மட்டும் ரெண்டு பேரும் சண்டையே வந்துக்குது. யார் மாதிரி யார்கிட்ட போய் எந்த ஃபோன் பேசுங்கன்னு கேட்குறாரு. என்ன சொல்லுவீங்க பாருங்க. அவர் அழுகுறாரு. நல்லா வந்தவர் கரெக்டாக 2 மாதம் வேலைக்கு வந்து இதோட 4ஆம் மாதம் வந்துடுறாரு வேலைக்கு. 4 மாதம் சம்பளம் வாங்கினாரு. அப்படி சப்பி போட்ட பாய மாட்டேன் ஆகிப்பிடுறாரு. உள்ளெல்லாம் மூஞ்சிலாம் சுருங்கி பிடிக்குது. நட சொல்லி இப்படி நடக்கிறாரு. ஃபோன் பேச ஹலோ ஹலோன்றாரு. என்ன பண்ணுவார் அவருக்கே அந்த நாள் எங்களுக்கு என்ன பாரு. நான் என்ன சொல்கிறேன், ஃபோன் பண்ணி கேளு, நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து பார்த்து திரும்புங்க. இன்னொரு வாட்ச்மேன் யாருன்னா ஒருத்தர் ஆளுகளை நான் போட்டேனாக்கா ஃபோனை வச்சுட்டு ஓடிடுவான், இந்த வேலையை வேணான்னு. கொஞ்சம் பார்த்து கேளுங்க சார். ஒரு நாளைக்கு 2000 ஃபோன் வருது. நம்ம என்ன சார் பண்ணுறது? இருக்கு வேறு ஐடியா பண்ணி யாருன்னா ஆள் இருந்தால் உங்கள் ஆள் யாருன்னா ஒரு அமுச்சு விடுங்க ஃபோன் பேசுறதுக்கு மட்டும். வேலைக்கு யாருன்னா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். ஐயா ஐயா ஐயா, அப்பா ரேஸ் வண்டி மாதிரி போகுது சார் வண்டி. அடுத்த வண்டி பாருங்கள். ஐயா ஐயா ஐயா, இது மாதிரி வண்டி வந்து நல்லா தரமாக ஓட்டி பார்த்ததுனால வண்டி வருது பாருங்கள், எந்த அளவுக்கு வருது பாருங்க வண்டி. ஜட்டை செம்மையாக பேச வண்டி சார். வண்டியா இது? ஐயா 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 ஐயா, சரிங்க. ஏய் பா, வேற லெவல் பா. பாய் சார், சரியா ஓட்டியா? அந்த மூஞ்ச கொஞ்சம் காட்டு, அந்த திருமுகத்தை ஒரு முறை காட்டு, அந்த திருமுகத்தை ஒரு முகமாக காட்டு. ஓ, நீ தானா அது? ரைட்டு.